ரியாலிட்டி ஷோவான biggboss எல்லாருக்குமே ரொம்பவே பிடிச்சமான ஷோவா இருந்துட்டு வந்துட்டு இருக்கு. இந்த ஷோவை சில பேர் ரொம்பவே உன்னிப்பா கவனிச்சு பாப்பாங்க. சில பேர் இதையெல்லாம் பாக்காதீங்க, இந்த ஷோவை பாக்குறதுனால நம்மளுக்கு தான் மென்டல் ஸ்ட்ரெஸ் அதிகமாகுதுன்னு சொல்லுவாங்க. கடந்த எட்டு வருடங்களா இந்த ஷோ சக்சஸ்ஃபுல்லா போயிட்டு இருக்க இந்த நிலையில ஒன்பதாவது சீசன் எப்ப வரும்னு மக்கள் ஆவலா காத்துக்கிட்டு இருக்காங்க. நடிகர் கமலஹாசன் இந்த ஷோவுடைய சீசன் ஒன்ல இருந்து சீசன் செவன் வரைக்கும் தொடர்ந்து ஏழு சீசன்களை ஹோஸ்ட் பண்ணியிருந்தாரு. இந்த நிகழ்ச்சியுடைய எட்டாவது சீசன் வரும்பொழுது கமலஹாசன் ஒரு சில பர்சனல் ரீசன்ஸ்னால இந்த நிகழ்ச்சியை விட்டு விலகியிருந்தாரு. இந்த ஷோவுடைய எட்டாவது சீசனா அப்படி யாரு தான் ஹோஸ்ட் பண்ண போறான்னு கேட்டுட்டு இருக்கும் பொழுது நிறைய பேர் ரம்யா கிருஷ்ணா ஹோஸ்ட் பண்ண போறாங்க, விஜய் சேதுபதி ஹோஸ்ட் பண்ண போறாரு, சூர்யா ஹோஸ்ட் பண்ண போறாரு, இல்ல இல்ல சிம்பு தான் ஹோஸ்ட் பண்ண போறாருன்னு பல நடிகர்களுடைய பேர்களை பட்டியல்ல வச்சிருந்தாங்க. ஆனா இந்த ஷோவுடைய எட்டாவது சீசனை நடிகர் விஜய் சேதுபதி தான் ஹோஸ்ட் பண்ணியிருந்தாரு. என்னதான் விஜய் சேதுபதி டப்பு டப்புன்னு நெத்தியில அடிச்ச மாதிரி கேள்வி கேட்டாலும் அது சில பேருக்கு அனாயிங்கா இருந்துச்சுன்னு தான் சொல்லணும். நடிகர் கமலஹாசன் லெவலுக்கு நடிகர் விஜய் சேதுபதி ஹோஸ்ட் பண்ணலன்னு தான் மக்கள் சொல்லிட்டு வந்துட்டு இருந்தாங்க. இந்த நிலையில biggboss உடைய நைன்த் சீசன் மலையாளத்துல தொடங்கியிருக்கு. இந்த நிகழ்ச்சிய முன்ன இருந்த மாதிரியே மோகன்லால் அவர்கள் தான் தொகுத்து வழங்கிட்டு இருக்காரு. ஆனா தமிழ் பிக் பாஸ பொறுத்த வரைக்கும் எந்த ஒரு அறிவிப்பையுமே வெளியிடல. ஆனாலும் மக்கள் இந்த வாட்டி யார் ஹோஸ்ட் பண்ண போறா, விஜய் சேதுபதியே வருவாரா, அப்படி இல்லைன்னா வேற ஏதாவது ஆக்டர்ஸ் வருவாங்களான்னு எதிர்பார்த்துட்டு இருக்காங்க. இந்த ஷோவை விஜய் சேதுபதிக்கு பதிலா வேற யார் ஹோஸ்ட் பண்ணா நல்லா இருக்கும்ங்கிறத நீங்க கமெண்ட்ல சொல்லுங்க. நடிகை வனிதா நான் இளையராஜா வீட்டுக்கு மருமகளா போக வேண்டியதுன்னு ஒரு விஷயத்த பேசியிருந்தாங்க. இப்போ இந்த விஷயத்த கண்டிச்சு நடிகரும் பத்திரிகையாளருமான பயில்வான் ரங்கநாதன் ஒரு விஷயத்த பேசிருக்காரு. அவர் பேசும்பொழுது என்ன சொல்லிருக்காருன்னா, வனிதா பேசிருக்கா இந்த விஷயத்த கண்டிச்சு வனிதா வாயை திறந்தாலே போய் தான் பேசுவாங்க, அவங்க கட்டி விடுற கதைக்கு அளவே கிடையாதுன்னு பயில்வான் ரங்கநாதன் இப்போ வனிதாவை பத்தி பேசிருக்காரு. இந்த விஷயம் இப்ப சமூக வலைத்தளங்கள்ல வைரல் ஆகிட்டு வந்துட்டு இருக்கு. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் அண்ட் ஷேர் பண்ணுங்க. இந்த வீடியோ பத்தின கருத்துக்களை கமெண்ட்ல சொல்லுங்க. மேலும் இந்த மாதிரியான ட்ரெண்டிங் மற்றும் சினிமா செய்திகள் பாக்குறதுக்கு நம்மளுடைய ஜிஎல்வி ஸ்பாட்லைட் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.